இந்த தீபாவளிக்கு வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் சூப்பரான பேக்கரி ஸ்டைலில் ஒரு மிக்சர் ரெசிபி தான் பார்க்க போகிறோம். மிக்சர் பண்ணுறது ரொம்ப கஷ்டம்னு நினைக்கிறவங்களுக்கு இந்த வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சிம்பிளான ஈஸியான ஒரு மிக்சர் வெறும் பதினஞ்சு நிமிஷத்தில் பண்ணிடலாங்க. ஒரே மாவு இருந்தால் போதும், ஓமமும் ரெடி பண்ணிடலாம், பூந்தியும் ரெடி பண்ணிடலாம். ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸியான ரெசிபி. அந்த சத்தத்தை கேளுங்களேன், நல்லா மொறு மொறுன்னு அந்த ஈவினிங் டீ டைம்லலாம் சாப்பிடும்போது அவ்வளோ சாட்டிஸ்ஃபையிங்காக இருக்குங்க. நான் எடுத்திருக்கிறது நானூறு கிராம் கடலை மாவு. நல்லா ஜலிச்சு சேர்த்துங்க, அப்போ தான் பூந்தி நல்லா உப்பி வரும். ஒரே ஒரு கப் வந்து பச்சரிசி மாவு எடுத்திருக்கேன். நம்ம கடையில் வாங்கின பச்சரிசி மாவு கூட சேர்த்திக்கலாம். ஒரு ஸ்பூன் உப்பு, ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, ஒரு சிட்டிகை மட்டும் சமையல் சோடா சேர்த்துங்க. சமையல் சோடா சேர்த்துறனால பூந்தி நல்லா உப்பி வரும். முதல்ல எல்லாத்தையுமே நல்லா கலந்துட்டு அதுக்கப்புறம் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கலந்துக்கோங்க. இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது தண்ணி எல்லாம் ஒட்டுக்கா ஊற்றிடக்கூடாது. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றி கெட்டியாகவும் இல்லாமல் இலக்கமாகவும் இல்லாமல் தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். கொஞ்சம் கூட கட்டியே இல்லாமல் கலந்தாதான் பூந்தி நல்லா உப்பி வரும். பாருங்க, நல்லா நுரைச்சு ஈவனாக எல்லா பக்கமுமே மாவு படுற மாதிரி கலந்து விட்டுருங்க. அப்போ தான் மசாலா எல்லாமே ஸ்ப்ரெட் ஆகும். கலந்து விட்டதுக்கப்புறம் ஒரே ஒரு ஸ்பூன் மிளகாய்த்தூள், ஒரு சிட்டிகை பெருங்காயத்தூள் சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்கோங்க. ஏன் நம்ம கடைசியில் மிளகாய்த்தூள் போடுறோன்னா அப்போ தான் அந்த கலர் ஈவனாக எல்லா பக்கமுமே மேட்ச் ஆகும். ஊத்துனா இந்த மாதிரி பக்குவம் இருக்கணும். தோசை மாவு இருக்கு இல்லையா, அந்த பதத்துக்கு கரைச்சி வச்சுக்கணும். பூந்தி சுடும்போது அடிகனமான கடாயில் சுட்டா கீழேருந்து மேலே உப்பி வரக்கு ரொம்ப ஈஸியாகவே இருக்கும். எண்ணெய் வந்து அரைக்கு கீழே இருக்கணுங்க. அப்போ தான் நம்ம ஊற்றும் போது பூந்தி நல்லா பொங்கி வரும். நல்லா எல்லாமே கலந்து விட்டுட்டு கடைசியாக ஒரே ஒரு சின்ன ஸ்பூன் வந்து கார்ன்ஃப்ளவர் சேர்த்தி பாருங்க, நல்லா உப்பி வருங்க பூந்தி. இந்த மெத்தடில் நீங்கள் செஞ்சீங்கன்னா உங்களோட பூந்தி சூப்பராக மொறு மொறுன்னு வரும். அதே மாதிரி நம்ம சுட்டு எடுக்கும்போது தணலை கம்மியாக வச்சு சுட்டு எடுத்தாதான் பூந்தி நல்லா மொறு மொறுன்னு வரும். நல்லா கலந்து விட்டு ஒரு டெஸ்டிங்காக கொஞ்சோண்டு ஊற்றி பாருங்க, அந்த பூந்தி நல்லா உப்பி மேலே வரும். பெரிய கண்ணு கரண்டி இல்லைன்னா சின்ன கண்ணு கரண்டி இருக்கும்ல, வறுக்கிறதுக்காக நம்ம யூஸ் பண்ணுவோம். அந்த கரண்டிக்கு மேலே கொஞ்சமாக கரண்டியை வச்சு மாவை மேலே ஊற்றி சும்மா ஆட்டினீங்கன்னா பந்து போல் அழகாக பூந்தி உப்பி மேலே வருது பாருங்க. கொஞ்சம் கொஞ்சமாக ஊற்றுங்க, ஒட்டுக்கா டம்ப் பண்ணி ஊற்றணும் அப்படின்னா அந்த பூந்தி வந்து வால் வாலாக வந்துடும். இந்த மாதிரி நீங்கள் ஊற்றும் போது பூந்தி சூப்பராக சாஃப்டாக நல்லா மொறு மொறுன்னு வரும். பாருங்க, அழகாக பந்து மாதிரி விழுந்திருக்குல்ல. ஒட்டுக்கா டம்ப் பண்ணாமல் நான் பண்ணுற மாதிரி சின்ன சின்னதாக ஊற்றுங்க. பார்க்கறக்கும் அழகாக இருக்கும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும், நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். வெறும் பதினஞ்சு நிமிஷம் இருந்தால் போதுங்க. அதுவும் ஒரே மாவில் ரெண்டு ரெசிபினா எவ்வளோ ஈஸியான ரெசிபி. ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பாருங்கள். அப்போ தான் மிக்சர் எந்த பிரச்சனையுமே இல்லாமல் சூப்பராக வரும். ஒவ்வொரு தடவை நீங்கள் ஊற்றிட்டு கரண்டியை நல்லா தொடச்சிருங்க. அப்போ தான் பூந்தி நல்லா ரவுண்ட் ரவுண்டாக வரும். எண்ணெயை ஃபுல்லாக நல்லா வடித்து எடுத்துட்டு அதுக்கப்புறம் எண்ணெய் வடிப்போம் இல்லையா, அதில் போட்டுட்டு நல்லா வடிச்சிட்டு எடுத்து வைங்க. மிக்சருக்கு டேஸ்ட் கொடுக்குறதே இந்த ஓமப்பொடியும் பூந்தியும் தான். அதுவும் இந்த ஓமப்பொடி செய்யறது ரொம்ப சிம்பிள். நான் எடுத்திருக்கிறது நானூறு கிராம் கடலை மாவு. கடலை மாவை நல்லா ஜலிச்சு சேர்த்துங்க. அப்போ தான் எந்த திப்பியும் இல்லாமல் நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். மூணு கப்புக்கு ரெண்டு ஸ்பூன் வந்து அரிசி மாவு எடுத்திருக்கேன். கடை மாவாக இருந்தாலும் பரவாயில்ல. அரை ஸ்பூன் மிளகாய்த்தூள், கால் ஸ்பூன் பெருங்காயத்தூள், ஒரு ஸ்பூன் மஞ்சள் பொடி, தேவைக்கேற்ப உப்பு. உப்பு வந்து அரை ஸ்பூன் மட்டும்தான் நான் சேர்த்திருக்கேன். ஒரு சிலர் அதிகமாக சேர்த்துவாங்க. அப்படி தேவைப்பட்ட ஒரு கால் ஸ்பூன் மட்டும் எச்சா சேர்த்திக்கோங்க. இது கூட ஒரே ஒரு சிட்டிகை சமையல் சோடா மட்டும் சேர்த்திட்டு கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றி ஃபஸ்ட்டு நல்லா பெரட்டிட்டு அதுக்கப்புறம் நல்லா கெட்டியாக பிணைஞ்சுக்கோங்க. இது ரொம்ப தண்ணியாக இருக்கக்கூடாது, எண்ணெய் அதிகமாக குடிச்சிரும். கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணியை தெளித்து கோதுமை மாவெல்லாம் நம்ம சப்பாத்திக்கு பிணைவோம்ல, அந்த மாதிரி கெட்டியாகவும் இருக்கக்கூடாது, இலக்கமாகவும் இருக்கக்கூடாது. மீடியமான பதத்தில் இருந்தால் தான் ஓமப்பொடி நல்லா மொறு மொறுன்னு இருக்கும். கடைசியாக நம்ம ஒரு குழிக்கரண்டி கொதிக்கிற எண்ணெயை மாவு மேலே ஊற்றிடுங்க. உடனே கை வச்சிடாதீங்க, கையெல்லாம் சூடாயிடும். பதினஞ்சு செகண்ட் மட்டும் விட்டுட்டு கையோட அந்த எண்ணெய் மாவுக்குள்ளே படுற மாதிரி நல்லா பிணைஞ்சு விட்டுருங்க. அவ்வளோதாங்க. பார்க்கவே மாவு பார்த்தீங்களா எவ்வளோ சூப்பராக இருக்குன்னு. நம்ம மஞ்சள் பொடி கலர்ஃபுல்லாக இருக்கணுங்கிறதுக்காக தான் போட்டிருக்கோம். பேக்கரியிலலாம் நம்ம வாங்குறோம்ல சேம் டேஸ்ட் தாங்க இருக்கும். கடைசியாக நான் ஒரு மசாலா சேர்த்துருக்கேங்க. அந்த மசாலா சேர்த்தும் போது சேம் பேக்கரி ஸ்டைலில் கிடைக்கிற மிக்சர் மாதிரியே இருக்கும். நம்ம மீடியம் சைஸில் அந்த அச்சு தான் எடுத்திருக்கோம். அச்சை உள்ளே போடுறதுக்கு முன்னாடி எண்ணெயை தடவிட்டு அதுக்கப்புறம் மாவு முக்கால்வாசி இருக்கிற மாதிரி போட்டுட்டு சுற்றுங்க. அப்போ தான் நமக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். இந்த மாதிரி ரெசிபிஸ் எல்லாம் பண்ணும்போது கொஞ்சம் கொஞ்சம் டிப்ஸ் அண்ட் ட்ரிக்ஸ் தெரிஞ்சால் போதும், ஈஸியாக யார் வேணும்னாலும் இந்த மாதிரி மிக்சர் ரெசிபியை பண்ணிடலாம். எண்ணெயை நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு கையை எண்ணெய்க்கு மேலே வச்சு நல்லா ஒரு மூணு சுற்று சுற்றுனீங்கன்னா போதும், ஈவனாக எல்லா பக்கமுமே பரவிடும். நல்லா நுரைச்சி வரும். அந்த நுரை அடங்குற வரைக்கும் கொஞ்சம் வெயிட் பண்ணி அப்படியே திருப்பி போட்டுருங்க. ரொம்ப சிம்பிள் அண்ட் ஈஸி தான். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் லாஸ்ட் வரைக்கும் பார்த்தீங்கன்னா தான் இந்த தீபாவளிக்கு இதே மாதிரி மிக்சர் செஞ்சு உங்கள் வீட்டில் அசத்தலாம். சலசலப்பெல்லாம் அடங்கினதுக்கப்புறம் எண்ணெயை நல்லா வடித்து எடுத்து அதுக்கப்புறம் ஒரு தட்டில் வச்சிருங்க. பார்க்கவே ரொம்ப கலர்ஃபுல்லாக நம்ம மஞ்சள் பொடி போட்டிருக்கோம்ல, அதனால பார்க்கறதுக்கு கடையில் வாங்குற மாதிரியே நல்லா மொறு மொறுன்னு கலர்ஃபுல்லாக இருக்குங்க. ஒரே ஒரு தடவை செஞ்சு பழகிட்டிங்கன்னா கண்டிப்பாக ரிப்பீட்டடாக பண்ணுவீங்க. அடுத்து ஐம்பது கிராம் பச்சை வறுக்காத நடக்கடலை எடுத்திருக்கேன். நல்லா லோ ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா அந்த பச்சை நடக்கடலை தோல் உரியிற வரைக்கும் நல்லா மொறு மொறுன்னு வறுத்துருங்க. நல்லா எயிட்டி பர்சன்ட் வெந்ததுக்கு அப்புறம் பதினஞ்சு முந்திரி பருப்பை ரெண்டாக உடச்சி வச்சுருக்கேன். இந்த டைமில் போட்டால் தான் ரெண்டுமே ஈவனாக வறுபடும். ஏன்னா முந்திரியை முன்னாடியே போட்டேன்னா அப்புறம் பார்க்கறதுக்கு கொஞ்சம் கருப்பாக வறுபட்டுரும். இப்போ எயிட்டி பர்சன்ட் நடக்கடலை வெந்ததுக்கப்புறம் சேர்த்துனால ஈவனாக ரெண்டுமே ஈக்குவலாக வெந்துருச்சு. இதை நல்லா எண்ணெய் வடிகட்டிட்டு அதுக்கப்புறம் ஒரு தட்டில் எடுத்து வச்சுருங்க. இப்படி நீங்கள் வறுக்கும்போது நமக்கு வேலையும் சுலபமாக முடிஞ்சிடும், டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். ஐம்பது கிராம் பொட்டுக்கடலையை நல்லா மொறு மொறுன்னு லோ ஃப்ளேமில் வறுத்து எடுத்துருங்க. பொட்டுக்கடலை சேர்த்தும் போது செம்ம டேஸ்ட்டாக சூப்பராக இருக்குங்க. இது நம்ம சவுத் இண்டியனோட ட்ரெடிஷ்னல் ரெசிபி. இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி மிக்சர் செஞ்சு அசத்திடுங்க, ரொம்ப சூப்பராக இருக்கும். இது ஒரு மாதம் வரைக்கும் கெட்டு போகாது. பூண்டை தோலோட சேர்த்திருக்கேன். சும்மா இடிச்சிட்டு ஒரு பதினஞ்சு பூண்டை சேர்த்தி பாருங்க, டேஸ்ட்டு சூப்பராக இருக்கும், கெட்டும் போகாதுங்க.
எல்லாத்தையுமே தனித்தனியாக வறுக்கிறனால அதோட ஃப்ரேக்ரன்ஸ் சூப்பராக இருக்கும். ஐம்பது கிராம் நான் அவல் எடுத்திருக்கேன். அவலை வந்து கரண்டிக்குள்ளே போட்டு நல்லா அப்படியே ஆட்டினீங்கன்னா அது வெளியில் போகாமல் அந்த கரண்டிக்குள்ளேயே நல்லா வறுப்பட்டு மொறு மொறுன்னு வந்துடும். நம்ம அதை எடுத்து தனியாக ஒரு தட்டில் வச்சிடலாம். இப்படி நம்ம வறுக்கும்போது டேஸ்ட்டும் சூப்பராக இருக்கும். கடைசியாக கருவேப்பிலை சேர்த்துங்க, அதோட வாசனையே சும்மா கம கமன்ட்டு இருக்குங்க. சாப்பிடும்போது டேஸ்ட் அவ்வளோ சூப்பராக இருக்கும். கடைசியாக அந்த கருவேப்பிலை எடுத்து தனியாக வச்சிடுங்க. நம்ம வறுத்த எல்லா பொருளுமே இப்போ தனித்தனியாக மிக்ஸ் பண்ண போகிறோம். அது கூட ஒரு மசாலாவும் சேர்த்த போகிறோங்க. இந்த மாதிரி மசாலாலாம் சேர்த்துறனால தான் பேக்கரியில் செம்ம சூப்பராக டேஸ்டியாக இருக்குது. நம்ம ரெடி பண்ண ஓமத்தை ரொம்ப பொடியாக அமுத்தக்கூடாது, சும்மா லைட்டாக அமுத்தி விட்டுருங்க. நம்ம மிக்சிங் பண்ணும்போதே மொறு மொறுன்னு இருக்கிறனால அது நல்லா உடஞ்சிரும். கலக்கறதுக்கு ஏசாவா ஒரு பாத்திரத்துக்குள்ள பூந்தியை முதல்ல போட்டுருங்க. ரெண்டாவது ஓமப்பொடியை போடுங்க. தனித்தனியாக சேர்த்தும் போது பூந்தி, ஓமப்பொடி, நம்ம வறுத்த பொருட்கள் எல்லாமே நல்லா மிக்ஸ் ஆகிடும். கடைசியாக நடக்கடலை, பொட்டுக்கடலை எல்லாம் வறுத்தோம்ல, அதையும் சேர்த்திடுங்க. இதில் நம்ம மசாலா ஆட் பண்ண போகிறோம். இந்த தீபாவளிக்கு இந்த மாதிரி மசாலா சேர்த்தி பாருங்க, சூப்பராக இருக்கும். ஒரே ஒரு ஸ்பூன் ஆம்ச்சூர் பவுடர், ஒரு ஸ்பூன் சில்லி பவுடர். ஏற்கனவே நம்ம மாவுலேயும் சில்லி பவுடர் சேர்த்திருக்கோம். ஒரு ஸ்பூன் உப்பு, இது கூட ஜீரா பவுடரை மட்டும் சேர்த்தி பாருங்க, செம்ம சூப்பர் டேஸ்ட்டாக இருக்கும். நம்ம ஜீரணத்துக்கும் அது ரொம்பவே நல்லது. நல்லா குலுக்கி விட்டு ஒரு டப்பாவில் போட்டு மூடி வச்சுட்டிங்கன்னா ஒரு மாதம் வரைக்கும் அப்படியே இருக்கும். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சா லைக் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். மிக்சர் பிடிக்கும், பண்ண தெரியாது அப்படிங்கிற உங்கள் ஃப்ரெண்டுக்கு இந்த வீடியோ அனுப்பிச்சுட்டிங்கன்னா அவங்களுக்கும் ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். Thanks for வாட்சிங். Happy cooking.